Hi friends, இப்போ நம்ம வந்திருக்க இடம் மதுரை சிம்மக்கல்லில் உள்ள ஹோட்டல் பிரசிடென்ட்டு. ஒரு ப்ரீமியம் இஃப்தார் பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ரெண்டு இஃப்தார் பாக்ஸ் இருக்குது. மட்டன் வந்து 699, சிக்கன் வந்து 599. நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறது 699 இஃப்தார் பாக்ஸு.
உள்ளே என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு சொல்கிறீங்களா?
இருக்குது சார். இல்லை, இப்போ ஃபஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை இலை கிளி பரோட்டா இருக்குது. இது சிக்கன் ஸ்டஃப்பாகி வந்துடும் உங்களுக்கு.
இது என்ன வாழை கிளி பரோட்டா?
வாழை இலை கிளி பரோட்டா இது.
கிளி பரோட்டா. ஓகே.
இது Swiss brownie, choco brownie cake இது.
சரி.
இது ஃப்ரூட்ஸ் அண்ட் டேட்ஸ் இருக்குது இதில்.
ஓகே.
இதில் சமோசா இருக்குது சார். இதில் இது நம்ம நோம்பு கஞ்சி, மட்டன் ஹலீம்.
சரி. ஓகே. ஓகே.
இது வந்து ரைத்தா, ஒரு இதில் கிளி பரோட்டாக்கு கொஞ்சம் கிரேவி இருக்குங்க.
சரி.
இதில் பார்த்தீங்கன்னா mutton biryani, butter chicken gravy, chicken tikka, raita, 2 pieces of phulka.
Okay.
Swiss ப்ரௌனியோட start பண்ணோம். டேஸ்ட் வந்து உண்மையிலேயே அட்டகாசமாக இருந்தது. பீஸும் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பீஸு. அடுத்து பார்த்திங்கன்னா மட்டன் ஹாலிம். இது வந்து மதுரைக்கு வந்து புதுசு. ஆனால் பிரசிடெண்ட்டில் வந்து பாஸ்ட் 5 இயர்ஸாக வந்து அவங்களோட இஃப்தார் பாக்ஸில் இதுவும் ஒரு ஐட்டம்மு. இது ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா மொகல்ஸ் இருக்காங்கள்ல, ஸோ அவங்களோட ஃபுட்டு இது. ஒரு ஹைதராபாதி பிரியாணியில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்குமோ அது எல்லாமே இருக்கும். ரைஸ் தவிர்த்து ரைஸுக்கு பதிலாக 5 டைப் ஆஃப் தால் வந்து இந்த ஹாலிமில் இருக்கும். இதோட ப்ரிப்ரேஷன் மட்டும் ஆல்மோஸ்ட் வந்து 5 to 6 hours எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மட்டன் ஹாலிம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து டேஸ்ட் பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல பிரியாணி சாப்பிட்ட அந்த டேஸ்ட் இருக்குது இதில். ஒரு பாக்ஸில் ஃப்ரூட் அண்ட் டேட்ஸு, அதுபோல் இன்னொரு பாக்ஸில் பார்த்திங்கன்னா வந்துட்டு 2 சமோசா வச்சுருக்காங்க. ரெண்டு சமோசாவும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஹாட் அண்ட் ஸ்பைசி நோம்பு கஞ்சி. தாராளமாக வந்துட்டு 2 பேர் சாப்பிட்லாம். ஸோ அந்தளவுக்கு வந்து குவான்டிட்டி நிறையா இருக்குது. பாக்ஸும் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பாக்ஸு. மதுரையில் பன் பரோட்டாவுக்கு அடுத்தபடி சமீபத்தில் அதிகமாக பேசப்படுறது பார்த்திங்கன்னா சிக்கன் கிளி பரோட்டா. ஸோ 2 சிக்கன் கிளி பரோட்டாவும் சர்வ் பண்ணுறாங்க. கூடவே பார்த்திங்கன்னா 2 பெரிய பீஸ் சிக்கனும் கொடுக்குறாங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா அது கிரேவியில் தான் ஊற வச்சுருக்காங்க. பத்தாததுக்கு கூடவும் வந்து கிரேவியும் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் பத்தலைன்னா நீங்கள் அதை தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஃபைனலாக பிரியாணி பாக்ஸு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி, சிக்கன் டிக்கா, அதுக்கப்புறம் Butter chicken gravy, onion raita இது எல்லாமே இந்த பாக்ஸில் இருக்குது. மட்டன் பிரியாணி சீரக சம்பா ரைஸில் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ப்ரீமியம் பிரியாணி, நல்ல ஸ்பைஸியாக ரொம்ப ஹாட்டாக இல்லாமல் சரி டேஸ்ட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. உண்மையிலே நான் சீரக சம்பா ரைஸ் பிரியாணியில் நான் சாப்பிட்டதில் வந்து இது ரொம்ப டேஸ்ட்டான பிரியாணி. இது கூட சர்வ் பண்ணியிருக்கிற butter chicken gravy, chicken tikka, onion raita இது மூணுமே பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணிக்கு வந்து சரியான ஒரு காம்பினேஷன். ஏற்கனவே சொன்னது போல் இந்த இஃப்தார் பாக்ஸ், அதாவது மட்டன் உள்ள இஃப்தார் பாக்ஸ் வந்து 699 சார்ஜ் பண்ணுறாங்க. சிக்கன் உள்ள இஃப்தார் பாக்ஸ் வந்து 599 சார்ஜ் பண்ணுறாங்க. உண்மையிலே வந்து ப்ரைஸ் வந்து வேர்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு மீட் பண்ணுவோம். Until then bye.